Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை பாராட்டும் அவமரியாதையும். புத்தர் தன்னுடைய கருத்துக்களை உலகம் முழுவதும் பரப்பும் பணியில ஈடுபட்டு கொண்டிருந்தார். அவர் செல்லும் இடமெல்லாமே கூட்டம் அலையலையாக கூடியது. ஒரு சிலர் அவரது கருத்துக்களை ஏற்றுக்கொண்டாங்க. இன்னும் சிலர் அவரது கருத்தை ஏற்காததுடன் ஏளனமாக அவமரியாதையாகவும் பேச செய்தனர். ஆனால் அவற்றை எல்லாம் ஒரு சிறிய புன்னகையுடன் கடந்து சென்று விடுவார் புத்தர். ஒரு நாள் அவர் ஒரு ஊருக்கு சென்றிருந்தார். அங்கு தன்னுடைய கருத்துக்களை மக்களிடம் எடுத்துரைத்துக் கொண்டிருந்தார். அப்போது ஒருவர் புத்தரை கடுமையான வார்த்தைகளால திட்ட ஆரம்பிச்சார். சாதாரணமான ஒருத்தன் அந்த வார்த்தைகளை கேட்டால் அங்கு அசம்பாவித சம்பவங்கள் தான் நிகழும். ஆனால் எதிரில் இருப்பவரோ புத்தர் ஆயிற்றே. அவரது முகத்தில் புன்னகையை தவிர வேறு எந்த முகபாவனையும் தென்படவே இல்லை. புன்னகையோடு தன்னை திட்டியவரை தன் அருகில் வரும்படி அழைச்சாரு புத்தர். அவர் நம்மை என்ன செய்துவிடப் போகிறார் என்று நினைத்த அந்த நபரும் புத்தரின் அருகில் போய் நின்றார். அவரை தன் பக்கத்தில் அமரும்படி சொன்னார் புத்தர். பின்னர் அவரிடம், நண்பரே, நீங்கள் உங்களுக்கு நெருக்கமானவரை பார்க்கச் செல்லும் போது கையில் ஏதாவது எடுத்துச் செல்வீர்களா என்று கேட்டார். அதற்கு அந்த நபர், ஆமா, பழங்கள் ஏதாவது வாங்கி கொண்டு செல்வேன் அப்படின்னு பதில் சொன்னார். அப்படி நீங்கள் வாங்கி செல்லும் பழங்களை நீங்கள் காண சென்றவர் உங்களிடம் இருந்து வாங்கி கொள்ளவில்லை என்றால் அந்த பழங்களை நீங்கள் என்ன செய்வீர்கள் அப்படின்னு கேட்டாரு புத்தர். நான் வாங்கி சென்ற பழங்களை நான் என்னுடனேவே எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு சென்று விடுவேன் அப்படின்னு சொன்னாரு அந்த நபர். அப்போது புத்தர் அதே புன்னகையுடன் கூறினாரு, அதைத்தான் இப்போது நீங்கள் செய்ய போகிறீர்கள். திட்டுவது என்பது உங்கள் சுதந்திரம். அதை ஏற்பதும் ஏற்காததும் என்னுடைய சுதந்திரம். நீங்கள் என்னை அவமதித்து பேசிய பேச்சுக்களை நான் இப்போது ஏற்கவில்லை. எனவே பழங்களை திரும்பி எடுத்துச் செல்வது போல உங்களுடைய வசைப்பாடலையும் உங்களுடனேயே திரும்பி எடுத்துச் செல்லுங்கள் அப்படின்னு சொன்னாரு புத்தர். அதை கேட்ட அந்த நபர் வெட்கப்பட்டு தலையை குனிஞ்சாரு. தன் தவறை உணர்ந்தாரு. உடனடியாக புத்தரின் பாதத்தை வணங்கி மன்னிப்பும் கேட்டாரு. பின்னாளில் அவர் புத்தரின் கொள்கைகளை பின்பற்றும் மிகச்சிறந்த சீடனாகவும் மாறிப்போனார். ஆன்மீகத்தை முழுமையாக உணர்ந்து அறிந்தவர்களை இன்பமும் துன்பமும் பாராட்டும் அவமரியாதையும் ஒன்றும் செய்வதில்லை. அதை புத்தரின் வாழ்வில் நடந்த இந்த கதை மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடியும். இன்பங்களைப் போலவே துன்பங்களும் வாழ்வில் நடக்கும். ஆனால் இன்பங்களை மகிழ்வாக வரவேற்கும் நமக்கு துன்பங்களை ஏற்கும் மனப்பக்குவம் இருப்பதில்லை. ஒரு சிலர் வாழ்க்கையில் ஏராளமான அவமானங்களை சந்திக்கவே செய்வார்கள். அது அவர்களின் மனதை மிகவும் பாதித்து விடுகிறது. அதனால் நிலை குலைந்து வாழ்வையே இழந்து விட்டதாக கருதுபவர்களே இங்கு ஏராளம். இன்பத்தையும் துன்பத்தையும் மரியாதையும் அவமரியாதையையும் சரிசமமாக ஏற்பது எப்படி என்பதைத்தான் ஆன்மீகம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆன்மீகத்தை முழுமையாக உணர்ந்து அறிந்தவர்கள் இன்பமும் துன்பமும் பாராட்டும் அவமரியாதையும் ஒன்றும் செய்வதில்லை. இதை புத்தரின் வாழ்வில் நடந்த இந்த கதை மூலமாக நாம் அறிந்து கொண்டோம். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.